بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, தினம் ஒரு ஹதீஸில் இன்று பொதுவாக மனிதர்கள் தங்களுக்கு ஒரு துன்பமோ துயரமோ நோயோ ஏற்பட்டால் தம்மைத்தாமே நொந்து கொண்டு சலிப்படைந்து விடுகின்றனர். மேலும் தன்னிலை மறந்து படைத்த இறைவனையே ஏசக்கூடிய நிலைக்கு சென்று விடுகின்றனர். ஆனால் நமக்கு வரும் நோயினால் ஏற்படும் நன்மைகளும் சிறப்புகளும் அறிவோமாயின் ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளனும் இன்முகத்தோடு நோயை வரவேற்பான். கேளுங்கள் இந்த நபிமொழியை. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காய்ச்சலாக இருந்த சமயம் அவர்களிடம் சென்றேன். இறைத்தூதர் அவர்களே, நீங்களும் கடும் காய்ச்சலால் அவதிப்படுகிறீர்களே என்று கேட்டேன். ஆம், உங்களில் இருவருக்கு காய்ச்சல் ஏற்படுவது போல் நான் காய்ச்சலுக்கு ஆளாகின்றேன் என்று கூறினார்கள். இதற்கு உங்களுக்கு 2 மடங்கு கூலிகள் உண்டா என்று கேட்டேன். ஆம், அவ்வாறே என்று கூறிவிட்டு, ஒரு முஸ்லிமுக்கு முள் குத்துவது, மேலும் அதற்கும் மேலாக எந்த நோவினை ஏற்பட்டாலும் அவற்றால் அவனது குற்றங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். மரம் தன் இலைகளை உதிர்ப்பது போலவே அவனது பாவங்கள் அவனை விட்டும் நீக்கப்படும் என்று இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் புகாரி. மற்றொரு அறிவிப்பில் ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படும் சிரமம், நோய், கவலை, துக்கம், நோவினை, மயக்கம் மற்றும் அவனின் காலில் குத்திவிடும் முள்ளின் வேதனை உட்பட அனைத்திற்காகவும் அல்லாஹ் அவனது குற்றங்களை மன்னிக்கின்றான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அன்பானவர்களே, துக்கம், துயரம், நோய் இன்னும் இது போன்ற சூழ்நிலையை நாம் அடைந்தால் அதை சகித்து கொண்டும் பொறுமையுடனும் இருந்து அல்லாஹ்வின் மன்னிப்பை பெறும் நன்மக்களாக நாம் மாறுவதற்கு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கிருபை செய்வானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.